செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே மங்களகாரகன் அப்படின்னு செவ்வாய்க்கு பேரு. அதோடு இல்லாம பூமிகாரகன் அப்படின்னு கூட நம்ம செவ்வாயை சொல்றோம் ஜாதகத்தினுடைய அடிப்படையில. அப்படி கோள்களினுடைய அடிப்படையில மங்களங்கள் அனைத்தையும் நமக்கு அருளக்கூடிய அற்புதமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனாலதான் முருகப்பெருமானுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா செவ்வாய் தோஷங்கள் அப்படிங்கிறது நமக்கு நீங்கும். ஆக செவ்வாய் என்கின்ற கிரகம் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்ற போது செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும். செவ்வாய் அப்படிங்கிறவர் நம்முடைய உடலோடு ரத்தத்தோடும் தொடர்பு படக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். உடல் முழுக்க ரத்தம் பரவிதானே இருக்கு, அது போலதான் உடல் முழுக்க ஏற்படக்கூடிய ரத்த சம்பந்தப்பட்ட எவ்வகையான நோயாயினும் எவ்வகையான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாள்ல நாம வழிபாடு செய்கின்ற போது அது கண்டிப்பாக குறையும். சரி, செவ்வாய்க்கிழமைனாலே முருகப்பெருமானோட சேர்த்து இன்னொரு தெய்வமும் நமக்கு கண்டிப்பாக ஞாபகம்.